சோப்பு போடணும்.
என்ன என்ன சோப்பு?
என்ன சோப்பு போடணும்? என்ன சோப்பு?
டேய் உட்கார்றா,
களிமண் சோப்பு.
அம்மா சோப்பு போடுறீங்களா?
அம்மான் சோப்பு.
ஆ சரி வாங்க, குளிச்சுட்டு நீராடிட்டு சுத்தமா வந்து வீட்டுல படுத்து சாப்பிடு சாதம் சமைச்சு வச்சிருக்கேன், ஃபுல்லா சாப்பிட்டு படுத்து தூங்குங்க.
ஆ அப்படியா?
அப்புறமா அப்புறமா நம்ம என்னலாம் அப்புறமா என்னலாமா?
சரி ஆகட்டும். ஆ சந்தோஷம்.
ஆ சரி
புறப்படு போகலாம். டைம்
சரி, அவருக்கு சாதம் கொடுத்தாச்சு, படுத்து உறங்க வச்சுட்டோம். இப்ப யாராச்சும் வருவாங்களான்னு பாக்குறேனே. அண்ணா, இவன் எம்மா திமிரு இருந்தா நான் தாசி நல்லா தெரிஞ்சிருந்து அவன் சொத்து சுகம் பொன் பொருள் ஆடை அத்தனையும் கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்தானே.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இவன் இப்படி நம்ம கிட்ட கொடுத்தவன் நாளைக்கு நம்மள என்ன பண்ண மாட்டான்?
ஆ
சொந்த பொண்டாட்டி தாலி கட்ட மாட்டி அப்படி பண்ணவன் நம்மள நாளைக்கு பண்றது யார கேட்கணும்?
ஆமா. அந்த தாலி ஆட்டின வந்து ஓனுக்கு கட்டுறான் தாலி.
கட்டுறான்னு இந்த தாலி எடுத்து யாரு கட்டுவான்?
ஆமா.
இவனை விடலாமா?
கொஞ்சம் சாவ கூட அடிச்சிருவான். ஆமா ஆமா.
ஐயோ நான் உயிர் போகக்கூடாது, நான் வாழணும், ரொம்ப நாளைக்கு இருக்கணும்.
ஆ நாங்கிறேன் உன் கூட.
என்னத்துக்கு? ஆஹா, அதனால இப்படி எம்மா திமிரு
ஆ
ஏவா
சொந்த பொண்டாட்டி சொந்த பொண்டாட்டி சொந்த பொண்டாட்டி
ஏவா சந்தோஷமா இது வரைக்கும் வந்துட்டு இது ஒரு விளையாட்டா உங்ககிட்ட?
ம் ம் ஆ இதெல்லாம் சும்மா ஆசைக்காக அடிக்கிறது மாமா.
கேட்ட போற தந்தேன். ஆசைக்கா என் தங்கம் இல்ல, என் செல்வம் இல்ல.
மேல புடி, மேல புடி வளவ, மேல மேல புடி வளவ.
ஆடாடாடாடா.
நான் என்ன சொன்னாலும் கேட்பாரு.
கண்டிப்பா நீ எப்படி தெரியுமா?
ஆ ம்
என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆடவட்டம் போட வந்ததோ, ஏறி வந்ததே நீ தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாருகின்றதோ, ஆஹா ஏழை பக்கம் சாருகின்றதோ.
என்ன பாராணி பொண்ணா.
என்னம்மா கண்ணம்மா சொல்லம்மா, கொஞ்சம் சிந்தித்தா மன்னித்தா என்னம்மா, என்னம்மா கண்ணம்மா சொல்லம்மா, கொஞ்சம் சிந்தித்தா மன்னித்தா என்னம்மா. என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆடவட்டம் போட வந்ததோ, ஏறி வந்தது ஏறி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாருகின்றதோ, ஆஹா ஏழை பக்கம் சாருகின்றதோ. உல்லாச தோட்டம் உருவான கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ, இந்த உருவத்தை பார்த்து உள்ளத்தை மதித்து மாபெரும் தவறல்லவோ. ஆஹா என்னம்மா கண்ணம்மா சொல்லம்மா, கொஞ்சம் சிந்தித்தா மன்னித்தா என்னம்மா. சரி தேவா, ஆடு வரல ஆனா இதுவரைக்கும் இருந்த முகம் வேற, இப்ப இருக்கிற முகம் வேற ஆகுது.
ஆ ரொம்ப அலுப்பா இருக்குது. அது அப்பா அடிக்கிறது.
ஏன் என்ன அடித்த? நான் என்ன தவறு செய்த? நீ கேட்ட பொருள் அனைத்தையும் என் மணிவரத்துல இருந்த தாலி கூட கொண்டாந்து உங்களுடைய கொடுத்தேன்.
ம் ஆஹா, காரணமா கேட்கிற?
என்ன அடித்த காரணம்
சொந்த மனைவி என்று பாராமல் அவ கழுத்திருந்த தாலியை அறுத்துட்டு வான்னு சொன்ன உடனே அறுத்துட்டு வந்து கட்டணி என் கழுத்துல.
உன் கையில கொட்டை வேற.
உனக்காக தானே, நீ வேணும் தானே.
இத மாதிரி நாளைக்கு செய்ய மாட்டேன்னு என்ன நிச்சயம்? என்ன?
தேவா, உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன். அனைத்து பொருளும் நாடு நகரம் பொன் பொருள் அனைத்தையும் உனக்கே ஒப்படைத்து விட்டேன்.
சரி, ஆஹா,
இப்ப நாட்டுக்கு ராணி நீ, நான் ராஜா.
அதனால ஓ இப்ப நீ என்னை ஏத்துக்கணும்னு சொல்றியா?
ஆமா
நான் ஏத்துக்க மாட்டேன், உன்னை ஓத்துக்க மாட்டேன். போ வெளியே, போ வெளியே போ, நிக்காத போ, போ வெளியே போ,
தேவா, தேவா, என்ன விட்டா எனக்கு யாரு இருக்காங்க?
எங்கேயாவது போ, பிச்சை எடுத்து சாப்பிடு, பொறுக்கி சாப்பிடு.
தேவா,
யாரு
கோய்தா கோய்தா.
யார்கிட்ட இருந்ததுக்கும் யார்கிட்ட படுத்ததுக்கும் நான் வாங்கின பொருளுக்கும் உனக்கு கொடுத்த பொருள் இது ரெண்டு மட்டும்தான் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
தேவா, உன்னை விட்டா எனக்கு கெதி யாரும் இல்ல.
ஆ, ஏன் இல்ல?
நாடு நகரம் அனைத்தையும் உனக்கே கொடுத்து விட்டேன்.
ஏன் கிடையாது? எத்தனையோ மடம் இருக்குது, கோயில் இருக்குது, மடம் இருக்குது, சத்திரம் இருக்குது, அங்க போ. இடமா இல்ல?
தேவா, நான் சொல்வதை கேள்.
ஆஹா, போடா வெளியே.
எங்கேயாவது எங்கேயாவது ஒரு ஓரமா இருக்கிற சவால், எனக்கு உங்களுடைய சுகம் வேண்டாம், என் வயிற்றுக்கு கஞ்சி இருந்தா போதும்.
முடியாது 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 முடியாது, போ வெளியே. ஆஹா, உன்னை போய் யாருன்னா தொடுவாளா? முதல்ல கிளம்பு. ஐயா, அங்க படுத்து.
தேவா, நான் சொல்வது கேள், நான் சொல்வது கேள்.
ஆ சரி சரி, பாவம் போ போகட்டும், செய்த பாவம் வினையோ எப்படி இருக்கட்டும். அதனால நீங்க இரு, உனக்கு சாதம் சமைச்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு படுத்து உறங்கு.
அப்படியா?
ஆமா, அப்படியே உக்காரு, அங்க உக்காரு, பாய் உக்காரு.
சரி,
நான் வரேன், சாப்பாடு செஞ்சுட்டு வரேன். காயெல்லாம் வேணாம் விடு. ஆ,
இருக்குமா?
இங்கேயே படுத்து தூங்கு, நான் சாப்பாடு செய்து எடுத்துட்டு வரேன்.
சாப்பாடு எடுத்துட்டு வரியா? அப்படியா?
ஆ, படுத்து தூங்கு.
சரி, ஆகட்டும்.
படுத்து நல்லா.
கொஞ்ச நாட்டில் ஒரு பத்து ஆம்பளை இருந்தா போதும்.
சரி. ஹலோ,
இருக்கிறவங்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருவேன்.
ஹலோ, சேட்டா ஐயாயிரமா? ஏற்கனவே ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காரு. ஒரு மணி ஒரு நைட்டு இருந்துட்டு போயிட்டு இருக்காரு. ஆ ஆ, என்ன ஆயிரம் ரூபாய் கம்மியா இருக்கா? ஆ பரவாயில்லைங்க, வாங்க வாங்க. சேட்டு பெரிய பணக்காரரா? சரி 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 சரி. ஆ ஆ, வாங்க வாங்க வாங்க, நான் தனியா தான் இருக்கு, வாங்க சீக்கிரம்.
உள்ள ஒருத்தன் வரான், கொடுத்துட்டு போவான்.
தேவா, கண்ணே தேவா,
ஏய்,
ஆ.
எங்க போய்க்கிறாள் தெரியல,
மணி
எங்க போய்க்கிறான்னு தெரியல.
ஏமா
ஆ
ஆள் தானே கேட்டேன்.
ஆமா.
பழுத்த பணக்காரரு.
ஐயோ, ஆ பெரிய பணக்காரரு.
ஆமா, நகை கிடக்குது, கப்பல் மேல கப்பல் இருக்குது, பெரிய சேட்டு அவரு.
ஆஹா. ஆ கப்பல் மேல கப்பல். ஆ ஓ, மெத்த மேல நாத்து விட்டு நடுறவரு.
ஆமா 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 ஆமா
அப்பேற்பட்ட ஆளு. சில்லறை வச்சிருக்காரு, நோட்டு வச்சிருக்காரு, செக்கு வச்சிருக்காரு. நீ போய் நக்கு. செக்கு வச்சிருக்காரா?
ஆமா.
சீக்கிரம் கொண்டு வா, சீக்கிரம் கொண்டு வா.
ஆ கொஞ்சம் வரேன்.
ஆ சீக்கிரம் கொண்டு வா.
தென்னாட்டுக்கு அதிபதி புண்ணாக்கு வியாபாரி,
சேட்டு வராரு.
புண்ணாக்கு வியாபாரி, புண்ணாக்கு வியாபாரி, அடநாட்டுக்கு அதிபதி வக்கீல் வியாபாரி, அதிபதி வக்கீல் வியாபாரி, வக்கீல் வக்கீல்.
ஐயா தாங்கள் நாரோ?
ए भैया, क्या बात कर रहे तुम? क्या बात कर रहे तुम? हर साला तू तुम क्या देख रहे तुम?
ஏய்
क्या देख रहे? ए तुम पागल है। हजम हजम हजम।
ஏய் ஏய் அடி ஏப்பா வாயா உக்காந்து பேசுறேன் பத்தியா? ஏய்
ए तू हिंदी मालूम है तो मालूम नहीं है।
அண்ணா கேக்குற தும்னா யாரு கொஞ்சம் கேக்குறான்.
ஆ தெரியும். ஆ அடங்கோ.
ए हिंदी मालूम?
ஆஹா
ए, ये मेरे को एक लड़की चाहिए।
அட கன்றாவி பிடிச்சது எனக்கு வந்து தெரியாதுடா, நான் தமிழ்டா.
ए क्या बात कर रहे तुम? तमिल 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 क्या है? हाँ ए उधर तक। हाँ ए पीछे ए पीछे।
ஆமா நீங்க எல்லாம் தமிழ்நாடா அந்த நாட்டுக்காரரா?
கட்ட பையன் கேக்குறாங்க.
ए कौन है? ए ए मोटा वाला है? हाँ हाँ ये ये बड़ा आदमी है, बड़ा आदमी है। सही है सही है तो बराबर। ए उसका हिंदी मालूम नहीं है ना?
நை
तुम जाओ पीछे जाओ, वो बड़ा आदमी है उधर पूछो, बोला क्यों क्या बात करे साला मेरा है ये क्या जरा हिंदी मालूम नहीं है तुम उसका क्या बात करेगा? ए ए वो लड़का
ஏங்க வாங்க கொஞ்சம்.
அது இருக்கிறாரு பாரு சேர் மேல. அது சேர் மேல உட்காந்துக்கிறாரு பாரு, வெள்ளை சாட்டு போட்டு. அண்ணா அண்ணா.
யாரு வந்திருக்காங்க? யாரு வந்திருக்காங்க?
இரு இரு.
ஐயோ, கொத்து வயிறு கொத்து ஆகி போச்சு. யாரு வந்திருக்காங்க? அண்ணா,
ஏய் ஏய், ஹிந்தி மாलूम नहीं है எனக்கு.
ஏய் அம்மா, எனக்கு இந்தியெல்லாம் தெரியாது. ஆமா
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
ஆட்டி கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் பீஸு, கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் பீஸு.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும் எனக்கு.
சரி,
நான் நம்ம நம்ம நாடு எந்த நாடு தெரியுமோ?
எந்த நாடு?
நம்ம நாடு வெளிநாடு வெளிநாடு வெளிநாடு.
வெளிநாடு. ஓ ஆ ஆ
எங்க நாட்டுல எங்க நாட்டுல கப்பல் எல்லாம் மேலே போகுது, கப்பல் மேலே போகுது, பிளைட் பூரா தண்ணிக்குள்ள போகுது.
கப்பலையா? ஆ ஓ, உங்க நாட்டுல?
போக ஆயிரம் கப்பல், வர்ற ஆயிரம் கப்பல், அந்தந்த கப்பல் அங்கங்கே நிக்குது சரக்கு ஏத்திக்கிட்டு.
ஆ ஓஹோ, சரக்கு ஏத்திக்கிட்ட அங்கங்க நிக்குது அப்படியே.
ஆமா, எங்க நாட்டுல மெத்த வீட்டு மேல கருவாடு நாத்து விடுவோம்.
ஆ ஆ கருவாட்டு நாத்தா? புட்டு எத்தனை பேரா புட்டு? நெல்லு தான் நாத்து விடுவாங்க.
ए साला तुम दम बड़ा आदमी है, हाँ? तुम मेरा मारेगा तुम हस साला ये खुद खुद मारेगा।
ஓய்
आ जाओ।
ஆ
எனக்கு இது இது தமிழ்நாடு தமிழ்நாடு.
ஆமா, தமிழ்நாடு.
எனக்கு लड़की चाहिए।
நடிக்க நடிக்கணா?
ஏ लड़की பொண்ணு பொண்ணுடா.
ஓ, பொண்ணு வேணுமா?
हिंदी मालूम नहीं है। हाँ? ये बात कर रहा तू?
பொண்ணு வேணுமா?
ஏய், நம்மளுடைய நாட்டுல நமக்கு ஒரு பொண்டாட்டி இருக்குது.
ஆ ஆ சரி.
எந்த நாட்டுக்கு நம்ம போனாலும் நம்ம கிட்ட பணம் மேல பணம் இருக்குது, பணத்து மேல பணம்.
ஆ ஓஹோ ஆ இது
இது பூரா பணம், இது இது பூரா சில்லறை, இது பூரா செக்கு.
ஆ செக்கு அங்கதான் இருக்குமா?
ஆமா, இப்படி இருக்குது.
ஆஹா,
நமக்கு கூட இருக்கிறதுக்கு ஒரு பெண் குட்டி வேணும்.
அப்படியா? சரி, அழகான குட்டி ஒண்ணு இருக்குது.
எம்மா பணம் செலவானாலும் பரவாயில்லை, எனக்கு ஒரு நல்ல பெண் குட்டி காட்டு.
சரி. ஆ வா வாங்க.
பெண் குட்டி இருக்குதா?
ஆ இருக்குது, வா
கூட்டிட்டு போய் எய்ட்ஸ் நோய் பரவி விட்டுறாதடா. ஆமா.
வா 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 பாரு,
யாரு இவரு?
ஏ சாலா
வாங்க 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 சேட்டு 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 வாங்க.
ए अच्छा माल अच्छा माल अच्छा माल। ए ये माल अच्छा है, ए लड़की अच्छा है। साला कितना पैसा चाहिए आपका?
என்ன சொல்றீங்க? என்னது எத்த சாப்பிட்ற?
नहीं सपरा
இது தமிழ்நாடு.
ஏ தமிழ்நாடு, நமக்கு தமிழ் குஞ்சு குஞ்சு வரும்.
இங்க வந்தா தமிழ் தான் பேசணும். உன் குஞ்சு குஞ்சு வேணாம், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேணாம். தமிழ்ல பேசுங்க சேட்டு.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நம்மளுடைய நாடு வெளிநாடு,
வெளி வெளிநாடு இல்ல, வெளிநாடு.
வெளிநாடு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குது.
சரி, ஆமா, எதுவாக எதுக்காக வந்திருக்கீங்க?
எனக்கு நமக்கு ஒரு பெண் குட்டி வேணும்.
பெண் குட்டி எதுக்கு?
ஆமா, எவ்வளவு பைசா செலவானாலும் பரவாயில்லை, எனக்கு ஒரு பெண் குட்டி.
ஆஹா,
ये साला क्या इधर उधर उधर इधर क्या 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 हाँ हाँ चल चल ये लड़की चाहिए आपका?
ஏய்
वो नहीं चाहिए। हाँ
சரி, நான் இருக்கிறேன், நீ போய் வெளியில தேடவே தேவையில்லை.
वो मेरे लिए एक लड़की चाहिए।
ஆ
वो आदमी पूछ रहा तुम तुम अच्छा लड़की है। हाँ?
சரிங்க, நீங்க பெண் குட்டி கேக்குறீங்களே, எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க?
हाँ? ஏ இது பூரா பணம் பணம் பணம், கட்டு கட்டா கட்டு கட்டா.
ஆஹா, பெரிய ஆளு நீங்க, பெருத்த பெருத்த பணக்காரரு.
இந்த இந்த பேக் நிறைய பூரா சில்லறை, இது பூரா செக்கு.
ஆ சரி, இது என்ன? நீ நக்கு செக்கு எங்க வைக்கிறது?
ஏ நவரு எங்க போகுது? கரும்பு காட்டுக்கு மோட்டர் எடுத்து விட போகுதா?
சரி, இருந்தாலும் இருக்கட்டும், இந்த பணத்தை எல்லாம் நான் பத்திரமா வச்சிருக்கிறேன்.
சரி,
நீங்க என்ன பண்றீங்க, நான் சொல்ற மாதிரி கேட்டா
दो आदमी अंदर जाएगा, ए कुछ कुछ मारेगा।
சரி. அந்த மாதிரி பேச்செல்லாம் இங்க வேணாம்.
आ, आ,
நான் சொல்ற மாதிரி கேளுங்க. அட்ல அந்த பெட்ல அட்டவங்களுக்கு தெட்டில எரியாது, எட்டவங்களுக்கு தெட்டில எரியாது, எட்டாவது மட்டும் தான் புட்டுல உரியும்.
ये तुम पागल है क्या बात क्या रहा तुम साला?
நாலு பெட்ல மட்டும்
हजम आ,
நான் என்ன சொல்றேன்னா, உன் பாச நிம்மிலுக்கு தெரியல, நிம்மில் பாச உனக்கு தெரியல.
आ, आ,
அதனால நான் சொல்றது மட்டும் நீ கேளுங்க.
आ,
என்ன சொல்றேன்னா, இந்த பணத்தெல்லாம் நான் பத்திரமா வச்சிருக்கிறேன்.
சரி,
இந்த செக்கையும் கொடுங்க, அதையும் கொடுங்க, சில்லறையும் கொடுங்க. பத்திரமா நான் அரண்மனை வச்சிருக்கிறேன்.
வச்சுக்கிறேன்.
நான் நீங்க நைட்டு இங்கே என் கூட தங்கிடுங்க.
ஏ நைட்டு மாத்திரம் இல்லை, நம்முடைய நாட்டுக்கு போற வரைக்கும் இங்கதான் தங்குவோம்.
ஆ சரி, தங்கு, அப்புறமா தங்கு.
ஏ முன்குத்து பின்குத்து போடும்.
சரி இருக்கட்டும். நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்டா நான் உனக்கு சொந்தம்.
சொந்தம்.
ஆமா, கேக்குறீங்களா? கேப்பீங்களா?
தேவா கண்ணே தேவா, என் பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா போடுறது.
बहुत अच्छा है, बहुत अच्छा ये क्या कौन है ये अंदर है क्या? हवा सवा सवा
ஏ தேவா.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அங்க காக்கா கத்துது. காக்கா போயிட்டு விடுஞ்சு போச்சு இல்ல?
क्या क्या क्या
கோட்டா கோட்டா காக்கா கருப்பா இருக்கும். காக்கா கோட்டா வெள்ளையா இருக்கும், காக்கா கருப்பா இருக்கும்.
वो तो मालूम नहीं है। हाँ आ जाओ आ जाओ।
எல்லாம் தெரியாதா? சரி இருக்கட்டும். இப்ப வேணாம், இப்ப வேணாம். நான் சொல்ற மாதிரி கேளுங்க. எங்க சேட்டு எங்க பாருங்க?
பாப்பா பாப்பா அந்த பையனை பத்தி மேலும் சோறு சோறு வடிச்சு விடுக்குது பாரு, நிமித்தி விடு அந்த தலைய.
சேட்டு இருமாரி பேந்து இருக்குது,
தண்ணி தண்ணி வடிஞ்சிருச்சா?
இருமாரி பேந்து இருக்குதுமா, காயுது. சரி, நான் சொல்ற மாதிரி கேட்டா நான் உனக்கு சொந்தம், நான் உனக்கு சொந்தம்.
இப்ப என்ன என்ன செய்யணும்?
வாங்க, இது அரண்மனை விட்டு வெளியே வாயற்பாடியில அத ஒருத்தர் படுத்திருக்காரு பாத்தியா?
அதாவது நான் சொல்ற மாதிரி நீ கேட்டீங்கன்னாக்கா நான் உனக்கு சொந்தமா ஆயிடுவேன். ஒரு ஆளை சாகடிக்கணும், கொல்லணும்.
ஏ கொலை பண்ண சொல்றது என்ன?
ஆ கொல்லலாம்.
ஏ கொலை.
புகை புகை இது படினாலும்.
நான் பழம் சொல்லிட்டு பாரு.